நாம் இறந்து போனதுக்கு பிறகும் நமக்கு நன்மைகள் கிடைக்கணுமா, என்ன செய்யணும்? இதே மாதிரி டவுட்டு நமக்கு மட்டும் இல்லை, அப்போவே கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தோழர்களுக்கும் வந்திருக்கு. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தோழர்கள் ஒரு நாள் நபி அவர்கள்கிட்ட கேட்குறாங்க, நாம் இறந்து போனதுக்கு பிறகு நமக்கு நன்மைகள் கிடைக்கணும்னா நாம் என்னெல்லாம் செய்யணும்னு. அதுக்கு கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன கூறினாங்க அப்படின்னா, நாம் ஒரு கல்வியை கற்று நாம் அதில் தேர்ச்சி பெற்றிருக்கோம் அப்படின்னா அந்த கல்வியை மற்றவங்களுக்கு நாம் கற்றுக் கொடுக்கணும். அடுத்தது இது மூலயமா என்ன நடக்கும் அப்படின்னா, நாம் கற்றுக்கிற கல்வி மற்றவங்களுக்கு போனதுனால அவங்க அது மூலயமா பலன் பெறுவாங்க. அப்போது எஜுகேஷன்ஸ் மற்றவங்களுக்கு கொடுக்கறது மூலயமா நாம் இறந்து போனதுக்கு பிறகும் நன்மைகளை பெற்றுக்கொள்ள முடியும். அடுத்தது செகண்ட் என்னென்னா, தனது பிள்ளைகளை நல்லொழுக்கம் உள்ளவர்களாக வளர்ப்பது. Because நல்லொழுக்கம் உடைய பிள்ளைகளை வளர்த்தோம் அப்படின்னா அந்த பிள்ளைங்க நல்ல முறையில் ஓதுவாங்க, தொழுவாங்க, ஜக்காத் கொடுப்பாங்க, என்னென்ன விஷயத்தெல்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணணுமோ ஹலாலான விஷயங்களை கரெக்டாக ஃபாலோ பண்ணுவாங்க. நமக்காக நாம் இறந்து போனதுக்கு பிறகும் அவங்களுடைய துவா நமக்காக இருக்கும். ஸோ அது மூலயமா நமக்கு நன்மை கிடைச்சிக்கிட்டே இருக்கும். இதில் மட்டும் ஸ்டாப் ஆகிடாது. அந்த பிள்ளைங்க கல்யாணம் ஆகி அவங்களுக்கு குழந்தை பிறக்கும் பொழுதும் அப்படி அடுத்தடுத்து வரக்கூடிய சந்ததிகள் எல்லாருமே துவா செய்வாங்க. ஸோ அது கண்டினியூஸாக நாம் இறந்து போனதுக்கு பிறகும் நமக்கு அதை நன்மையை கொடுத்துக்கிட்டே தான் இருக்கும். ஸோ மஸ்ட் அவங்க அவங்க பிள்ளைய நல்லொழுக்கம் உள்ளவர்களாக வளர்க்கணும். அப்படி வளர்த்தோம் அப்படின்னா நம்மளுடைய டூம் டே வரைக்கும் நமக்கு நன்மைகள் வந்து கொண்டே இருக்கும் இன்ஷா அல்லாஹ். அடுத்ததாக மற்றவர்கள் ஓதுவதற்காக குர்ஆன் ஷரீஃபை வாங்கி வைப்பது. இது நாம் பொதுவாக அதிகமாக நாம் செய்கிறத பார்த்துருக்குறோம். இது மூலயமா நமக்கு நிறைய நன்மைகள் கிடைக்கும். அதுலேயுமே சிலர் ஓதுறதுக்கு கூட குர்ஆன் வாங்க முடியாத அளவுக்கு ரொம்ப கஷ்டமான சூழ்நிலைகளில் இருக்கக்கூடியவங்க இருப்பாங்க. அப்படி இருக்கிறவங்களுக்கு நாம் குர்ஆன் வாங்கி கொடுத்தோம் அப்படின்னா அவங்க ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக அந்த குர்ஆனை ஓதுவாங்க. அது மூலயமா நமக்கு நன்மைகள் வந்து கொண்டே இருக்கும். அடுத்ததாக இறைவனின் பெயரால் பள்ளிவாசல் கட்டுவது. அல்ஹம்துலில்லாஹ், இப்போ நிறைய பேர் பள்ளிவாசல் கட்டிக்கிட்டே தான் இருக்காங்க. ஒரே ஊர்லேயே 3 பள்ளிவாசல் 4 பள்ளிவாசல் கட்டுறாங்க. ஆனால் அதையெல்லாம் விட்டுட்டு எங்கே மெயினாக பள்ளிவாசல் தேவைப்படுதோ, ஒரு இடத்துல பள்ளிவாசலே இருக்காது, அவங்க ரொம்ப ஒரு குட்டியான இடத்துல ஸ்பேஸே இல்லாமல் அங்கே தொழுதுட்டு இருப்பாங்க. அப்பேற்பட்ட இடத்துல வசதி இருக்கக்கூடியவங்க பள்ளிவாசல் கட்டி கொடுத்தாங்க அப்படின்னா அங்கே இருக்கக்கூடியவங்க ரொம்ப மனசார ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவாங்க. அது அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். அதை அவங்க ரொம்ப நல்லா யூட்டிலைஸ் பண்ணிப்பாங்க. அப்பேற்பட்ட இடத்துல இன்ஷா அல்லாஹ் கட்டணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க கட்டுங்க. அல்லாஹ் உங்களுக்கு இந்த உலகத்துலேயும் மறு உலகத்துலேயுமே எப்போவுமே நன்மைகளை கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அடுத்தது பிரயாணிகள் வசதிக்காக விடுதிகள் கட்டுவது. அதுவும் கூட அந்த ஒரு விஷயம் இருக்கும் வரைக்கும், அந்த விடுதி இருக்கிற வரைக்குமே நம்ம மௌத்தானதுக்கு பிறகுமே அந்த நன்மைகள் நமக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது மக்களின் வசதிக்காக ஆறு குளம் வெட்டுவது. இப்போ எல்லாருமே ஆறு குளம் வெட்டி அதில் பண்ணைகள்லாம் ஏற்படுத்தி அது மூலயமா இன்கம் ஏர்ன் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. அது இல்லாமல் மக்களின் வசதிக்காக ஒரு பொதுநலமாக கருதி மட்டுமே நாம் அந்த மாதிரியான ஆறு குளம் அப்படின்லாம் வெட்டினோம் அப்படின்னா அது மூலயமா மக்கள் பயன்பெறும் பொழுது அதை எவ்வளோ பேர் யூஸ் பண்ணிகிட்ருக்காங்களோ, எவ்வளோ வருஷங்களுக்கு யூஸ் பண்ணுறாங்களோ, நம்ம வஃபாத்தானத்துக்கு பிறகும் அந்த விஷயம் மற்றவங்களால யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிற வரைக்கும் அந்த நன்மை நமக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும். அடுத்தது தான் சம்பாதித்த சொத்திலிருந்து பிறருக்கு தர்மம் செய்வது. இது நாம் ஆஸ் யூஷுவல் நம்ம செஞ்சுக்கிட்டே இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் அதை என்றைக்குமே யாருமே விட்டுறாமல் அதிகம் அதிகம் தர்மம் செய்வோம். அப்படி நாம் செய்கிறதுனாலையும் நமக்கு நிறைய நன்மைகள் இந்த உலகத்திலும் மறு உலகத்திலும் நாம் இறந்து போனதுக்கு பிறகு நமக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும் இன்ஷா அல்லாஹ். இந்த ஃபாலோயிங்ஸ் விஷயம் எல்லாத்தையுமே நம்மளுடைய லைஃப்பில் ஃபாலோ பண்ணுவோம். நம்மளால் எது முடியும் அப்படிங்கிறது தெரியாது. பள்ளிவாசல் எல்லாராலையும் கட்டிட முடியாது. ஒரு குளம் வெட்டுறோம் அப்படின்னா அது எல்லாராலையும் முடியாது. அதுக்கு நமக்கு நிறைய அமௌண்ட் இருக்கணும் கையில், அப்போ தான் செய்ய முடியும். அது இல்லாதவங்களும் நம்ம வஃபாத்தானத்துக்கு பிறகும் நமக்கு நன்மை கிடைக்கக்கூடிய விஷயங்களும் இதில் இருக்குது. குழந்தைகளுக்கு நல்ல முறையில் அவங்கள வளர்க்குறது, நல்ல ஒழுக்கம் சொல்லி கொடுத்து வளர்க்குறது. அடுத்ததாக நாம் ஒரு எஜுகேஷனில் நல்லா வெல்வர்ஸ்டாக இருக்கிறோன்னா அதை மற்றவங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. இதெல்லாமும் நம்ம ஃபாலோ பண்ணலாம். ஸோ அதிகமாக பணம் வச்சுருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் அப்படிங்கிறது கிடையாது. பணம் கம்மியாக இருக்கிறவங்களும் இதை நாம் யூட்டிலைஸ் பண்ணிக்க முடியும். இந்த விஷயத்த நம்மக்கிட்ட பணம் இருக்குது, ஸோ அதனால் பேஸ்ட் ஆன் மணி வச்சு மட்டும் நாம் அதை செய்யலாம் அப்படிங்கிறது இல்லை. அவங்களும் இந்த மாதிரி எஜுகேஷன்ஸ் வழியாகவோ இல்லை குழந்தைகளை நல்ல முறையில் வளர்க்குறதோ இதெல்லாம் மூலியமாகவும் நாம் இந்த உலகத்திலும் மறு உலகத்திலும் நல்ல நன்மைகளை நம்ம கடைசி வரைக்கும் பெற்றுக்கொள்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான விஷயமா இருக்கும். ஸோ நாம் இன்ஷா அல்லாஹ் இதை ஃபாலோ பண்ணுறதுக்கு அல்லாஹ்வுடைய அருளும் பரக்கத்தும் நம் அனைவருக்கும் கிடைக்கட்டும். ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ்.